கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். Bind us together, Lord, bind us together with cords that cannot be broken. Bind us together, Lord, bind us together, Lord, bind us together with love. There is only one God. There is only one King. There is only one body. That is why we sing. Bind us together, Lord, bind us together with cords that cannot be broken. Bind us together, Lord, bind us together, Lord, bind us together with love. There is only one God. There is only one King. There is only one body. That is why we sing. கட்டும் கர்த்தாவே, நீர் கட்டும் கர்த்தாவே, அறுந்து போகாத கயிற்றால் கட்டும் கர்த்தாவே, நீர் கட்டும் கர்த்தாவே, நீர் கட்டும் எங்களை அன்பால். தேவன் ஒருவரா, ராஜனும் ஒருவர், சரீரம் ஒன்றுதானே, பாடுவோம் அதனால். கட்டும் கர்த்தாவே, நீர் கட்டும் கர்த்தாவே, அறுந்து போகாத கயிற்றால் கட்டும் கர்த்தாவே, நீர் கட்டும் கர்த்தாவே, நீர் கட்டும் எங்களை அன்பால்.
மத்தேயு 18வது அதிகாரம் 19வது வசனம். Matthew chapter 18 and verse 19. அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Again I say unto you, that if two of you shall agree on earth as touching anything that they shall ask, it shall be done for them of my Father which is in heaven.
இங்கே பார்க்குறோம், அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது நிறைய பேர், உங்களில் 25 பேர் 50 பேர் ஒருமனப்பட்டு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்துக்கு நான் பதில் கொடுக்குறேன், இல்லை மினிமம் 500 பீப்புள் வந்து ஜெபிக்கும் பொழுது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லாமல், it is so simple. See, the way of Christ is really, if you go into the subject of the matter, it is very simple. ரெண்டு பேர் ஆண்டவர் கேட்கறது, ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும். நம்ம ஜெபிக்கும் பொழுது நமக்கு தெரிய வேண்டும், நாம் பூமியில் இருக்கிறோம், தேவன் எங்கே இருக்கிறாரு? பரலோகத்திலே இருக்கிறார். அதனால தான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் என்று இயேசு சொல்லுகிறதை இங்கே பார்க்கிறோம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும். Even though nothing is there, when two people agree touching anything on this earth, they have to agree. இப்போ நான் வந்து ஒரு காரியத்தை சொல்கிறேன்னா, நான் யாரோட சேர்ந்து ஜெபிக்கிறேனோ அவங்களும் அதில் ஒரே மனதோட அதை ஜெபிக்கும். இப்போ நான் இன்றைக்கு சொல்கிறேன், ஆண்டவரே மழை வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது என் கூட ஜெபிக்கிறவங்க அவங்களும் என்ன சொல்லணும், ஆமாம் ஆண்டவரே மழை வரணும் இன்னைக்கு அப்படின்னு. இப்போ நான் மழை வரணும்னு சொல்லி ஜெபிக்கும்பொழுது என் கூட ஜெபிக்கிறவங்க ஆண்டவரே இன்னைக்கு மழை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் நினைச்சா அந்த ஜெபம் என்னப்படாதான், கேட்கப்படாது. ஸோ ரெண்டு பேருமே அந்த ஒரு காரியத்தை ஒரு மனதோடு, ஒரே மனதோடு நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களில் ரெண்டு பேர், அது யாராக வேணா இருக்கலாம், 2 sisters, 2 brothers, 2 friends, or husband and wife, or Father and son or mother and daughter, யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஒரு மனதின் ஜெபத்திலே ஒரு வல்லமை இருக்கிறது. ஒரு மனமாய் நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு பதில் தருகிறார். அதனால தான் நம்ம பாடினோம், கட்டும் கர்த்தாவே எங்களை ஒன்றாக்கும், அறுந்து போகாத கயிற்றால் அன்பினால் எங்களை கட்டும். அந்த அன்பினால் நம்முடைய இருதயங்கள் ஒருமுகப்படும் பொழுது, அப்படி நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்னா அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறார். ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர் நடுவிலே இருக்கிறேன் என்றார். நம்ம ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற பிதா நமக்கு அந்த ஜெபத்திற்கு பதில் தருவது மட்டும் அல்ல, நம்ம கூடி நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம நடுவிலே இயேசு என்ன பண்ணிடுறாருன்னா வந்துடுறாரு. ஸோ அதை நாம் நினைத்து ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம தைரியமாக அவருடைய சமூகத்திலே சேரும்படியாக நமக்கு அவர் தேவன் வழிவாசலை உண்டு பண்ணியிருக்கிறார். சிலுவையிலே மரித்ததின் மூலமாக இரத்தத்தை சிந்தி தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே பரிசுத்த ஸ்தலத்திலே பிதாவை தரிசிக்கும் பாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் ஜெபிப்போம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, ஒரு மனமாக ஜெபிப்பதற்கு தடையாயிருக்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவரே எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் விட்டு நீர் அப்புறப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிரிவினையை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் கிரைகள், அந்தகார சக்திகளை இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறோம். ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கிற நபர்களுக்குள்ளே ஒரே மனதையும் அன்பையும் ஜெப ஆவியையும் கிருபைகளையும் நீர் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.